ஹலோ காய்ஸ், நம்ம இன்றைக்கி சோயாமீட் கறி வைக்க போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம்.
நம்ம இப்போ சோயாமீட் துண்டுகளை ஒரு கிண்ணத்தில் மாற்றிட்டு அதுக்கு கொதிக்கிற சுடு தண்ணி சேர்க்க வேணும். உப்பும் கொஞ்சம் முக்கியம் போட்டு நல்லா ஒரு முறைக்கு கழுவி எடுப்போம். அதுக்கு பிறகு சோயா மீட்டில் ஒரு பேக்கெட், சஷே பேக்கெட் ஒன்று வந்திருக்கும். அந்த பேக்கெட்டையும் நம்ம சேர்த்துக்கிடுவோம். அந்த பேக்கெட்டோடையே மஞ்சள் தூளும் உப்பும் நம்ம சேர்த்து கலந்துக்கிடுவோம். இப்போ அதை கிளறி வச்சுட்டோம். அடுத்ததான் நம்ம வந்து சோயா மீட்டுக்கு தேவையான வெங்காயம், பச்சை மிளகாய் இதுங்களை நம்ம ரெடி பண்ணிக்கிடுவோம். இப்போ அடுப்பில் கடாயை வச்சுட்டு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு நமக்கு தேவையான வெந்தயம், சீரகம், கடுகு, பெருஞ்சீரகம் இதை சேர்த்துட்டு கிளறி விட்டுட்டு அதுக்கு பிறகு இஞ்சி வெள்ளைப்பூடு சேர்த்துக்கிடுவோம். அப்புறம் பச்சை மிளகாய், வெங்காயம், கருவேப்பிலை இதுகளை நம்ம சேர்த்து பொன்னிறமாகும் வரைக்கும் கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். அதுக்கு பிறகு அரைக்கரண்டி கறி மிளகாய் தூளும் மசாலை தூளும் நம்ம சேர்த்துக்கிறோம். அளவாக உரப்பு சேர்த்துக்கொண்டா நல்லோம். ஏன்னா அந்த சோயா மீட்டில் வர ஷெஷே பேக்கெட் அதுலேயும் உரப்பு இருக்கும். அதனால் நம்ம அரைக்கரண்டி இல்லாட்டி ஒரு கரண்டி நம்ம தேவைக்கு ஏற்ற மாதிரி நம்ம சோயா மீட்டுக்கு அளவாக நம்ம சேர்த்துக்கிடுவோம். அதை நல்லா கிளறி விட்டுட்டு கொஞ்சம் மிளகுத்தூளும் சேர்த்துக்கிறணும். நான் வீடியோவில் காட்டலை, நான் மிளகுத்தூள் முதல்ல போட்டுட்டேன். அது கொஞ்சம் பொன்னிறமானதுக்கு பிறகு நம்ம சோயா மீட்டையும் சேர்த்துக்கொள்வோம். சோயா மீட்டை சேர்த்துக்கிட்ட பிறகு தக்காளியும் நம்ம சேர்த்துக்கிடுவோம். சோயா மீட்டுக்கு எப்பவுமே தக்காளி போட்டால் நல்ல ஒரு டேஸ்ட் கொடுக்கும். ஒரு தக்காளி சேர்த்துக்கிறது ரொம்ப நல்லது. தக்காளி இல்லாட்டி நம்ம தக்காளிக்கு பதிலாக புளி சேர்த்துக்கிறலாம். ஒரு 3 நிமிஷம் எண்ணெயில் வதங்க விட்டுட்டு சோயா மீட்டுக்கு தண்ணி கொஞ்சம் சேர்த்து நம்ம கலந்துக்கிறலாம். அது ஒரு 5 நிமிடம் மூடி வச்சு நம்ம சோயா மீட்டை வேக விட்டுக்கிறலாம். இந்த அளவு வந்த பிறகு நமக்கு உப்பு பார்த்துட்டு உப்பு தேவைன்னா நம்ம போட்டுக்கிறலாம். உப்பு நம்ம எவ்வளோ குறைவாக சாப்பிட்றோமோ அவ்வளவு நல்ல.
இப்போ நம்ம மூடி ஒரு 5 நிமிஷம் கொதிக்க விடுவோம். இப்போ தண்ணி நல்லா வத்திருச்சு. இப்போ உங்களுக்கு வேணும்னா கொஞ்சமாக தண்ணி இருக்கும்போது அடுப்பை ஆஃப் பண்ணிக்கோங்க, இல்லாட்டி இந்த அளவுலேயே ஆஃப் பண்ணிடுங்க.
கட்டாயமாக என்னோடய வீடியோவுக்கு எல்லோரும் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.